அனைவருக்கும் வணக்கம். நாம் கலியுகத்தின் மகா பெரிய அவதார சித்தராகிய விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தையும் அவருடைய காலஞானம் என்கிற தத்துவத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். சித்தையா என்பவரை வீரபிரம்மேந்திர சுவாமிகள் தன்னுடைய பிரதம சீடராக வைத்திருந்தால் அதற்கு ஒரு காரணம் இருந்தது. மற்ற எந்த சீடர்களைக் காட்டிலும் சித்தையா மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவராகவும் உண்மையும் குரு விசுவாசமும் குறையாதவராகவும் இருந்தார். கடப்பை நவாப் சித்தையாவை அழைத்து அவருடைய அவையிலே மரியாதை குறைவாக நடத்திய போது தன் குரு மீது தான் வைத்திருந்த பக்தியின் காரணமாக அரண்மனையிலே அவையின் நடுவிலே கொண்டு வந்து வைக்கப்பட்ட மிகப்பெரிய கற்பாறையை தூள் தூளாக வெடித்து சிதறும்படியாக சித்தையா செய்தார். இந்த அதிசயத்தை நிகழ்த்தி காட்டிய சித்தையா கடப்பை நவாப் கொடுத்த பலவிதமான உபச்சாரங்களை ஏற்றுக்கொண்டு அவர் கொடுத்த தனத்தையும் பொன் பொருட்களையும் கொண்டபடியாக தன் குருவாகிய வீரபிரம்மேந்திர சுவாமிகளை கந்திமல்லைய பள்ளியிலே சென்று சந்தித்தார். தன் சீடனுடைய பெருமைகளை ஞானதிருஷ்டியினால் அறிந்து கொண்டு விட்ட வீரபிரம்மம், இதுபோல இன்னமும் நீ பல சாதனைகளை செய்து உலக மக்கள் உன்னை வணங்கும்படியான நிலைக்கு உயர்வாய் என்று மனதார வாழ்த்தி ஆசியும் வழங்கினார். அதன் பிறகு சிறிது காலம் கந்திமல்லைய பள்ளியிலே தங்கியிருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் தன்னுடைய சிஷ்யர்கள் புடைசூழ மறுபடியும் தேச யாத்திரை செய்ய கிளம்பினார். பற்பல நகரங்களை கடந்து சென்ற வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நந்தியாலா என்கிற நகரத்திற்கு அருகே இருந்த திருமெட்லா என்ற ஊரை அடைந்தார்கள். திருமெட்லாவிற்கு சென்று சேரும்போது வீரபிரம்மேந்திர சுவாமிகள் மிகவும் களைப்பாக காணப்பட்டார். தாகம் வேறு அதிகமாக இருந்தது. கொளுத்திய கொடும் வெயிலின் கொடுமை தாங்க மாட்டாது அயர்ந்து போன வீரபிரம்மேந்திர சுவாமிகளும் அவருடைய சிஷ்யர்களும் விஸ்வபிராமண குலத்தவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பொற்கொள்ளர்கள் வசிக்கக்கூடிய ஒரு வீதிக்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த வீதிக்கு வந்து ஒரு வீட்டின் திண்ணையிலே அமர்ந்த வீரபிரமேந்திர சுவாமிகள் அந்த வீட்டிலே இருந்தவரை அழைத்து தனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கொடுக்கும்படியாக கேட்டார். அந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய வறட்சி நிலவியது. தண்ணீர் வேண்டும் என்றால் நீண்ட தூரம் பயணப்பட்டே தண்ணீரை கொண்டு வர வேண்டிய நெருக்கடியிலே அங்கிருந்தவர்கள் இருந்தார்கள். பட்டறையிலே தங்கத்தை உருக்கி நகை ஆபரணம் செய்வதற்கான வேலையிலே மும்முரமாக ஈடுபட்டிருந்த அந்த வீட்டைச் சேர்ந்த பொற்கொள்ளர் தன்னுடைய வேலைக்கு இடைஞ்சலாக யாரோ வந்திருக்கிறார்களே, யாரோ பிச்சைக்காரர்கள் போல என்று எண்ணிக்கொண்டவராக கோபப்பட்டவராக, யார் அது இங்கே என்று கேட்டார்.
அவரை பார்த்து, ஐயா, உங்களுக்கு பெரிய புண்ணியம் உண்டு, எங்களுக்கு மிகுந்த தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டார்கள். வேலையிலே மும்முரமாக இருந்த அந்த பொற்கொள்ளர் வீரப்பிரம்மேந்திரரை சிறிதளவும் மதிக்கவில்லை. யாரோ பிச்சைக்காரன் போல இருக்கிறது, உரிமையாக வீட்டு திண்ணையிலே வந்து அமைந்து விட்டானே என்பதாக கோபம் கொண்ட அவன், இங்கே குடிப்பதற்கு தண்ணீர் ஏதுமில்லை, அருகிலே இருக்கக்கூடிய ஏரிக்கு சென்று அங்கே தண்ணி இருந்தால் தேடி பார்த்து குடித்துக்கொள் என்று அஜாக்கிரதையாக பதில் சொன்னார். இதை கேட்ட சித்தையாவுக்கு சினம் மூண்டது. இவர் யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இவர் மிகப்பெரிய மகான், தெரியுமா உங்களுக்கு? அப்பேற்கொற்ற மகானை உங்களுடைய அசட்டுத்தனமான செய்கையின் காரணமாக கோபம் கொள்ள செய்து விட்டீர்கள். இது அடாது, அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுங்கள் என்று வேகமாக பேசினார். வீரப்பிரம்மேந்திரர் சித்தையாவை கைகளால் சமாதானம் செய்து அடக்கி, ஐயா, மிகவும் தாகமாக இருக்கிறது, எதையாவது கொடுங்கள் என்று கேட்டார். அப்போதும் தன்னுடைய குற்றத்தை புரிந்து கொள்ளாமல் சினம் கொண்டபடியாகவே இருந்த அந்த பொற்கொல்லர், இதோ இந்த மூசாவிலே நான் தங்கத்தை கொதிக்க வைத்திருக்கிறேன், அது உருகி திரவமாக இருக்கிறது, வேண்டுமென்றால் இந்த திரவத்தை எடுத்து குடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்படியா, மிக்க மகிழ்ச்சி, எதையாவது எனக்கு குடிக்க கொடுத்தீர்களே என்று கேட்டு கொண்டு வாருங்கள் என்று சொன்னார் வீரபிரம்மம். என்னதான் செய்கிறார் பார்க்கலாம் என்று இடுக்கியிலே இடுக்கி பிடித்தபடியாக ஒரு குகையிலே உருக்கப்பட்டிருந்த தங்க திரவத்தை கொண்டு வந்து வீரப்பிரம்மேந்திர முன்னே கொடுத்தார். எந்த விதமான சங்கோச்சமும் இல்லாமல் அந்த திரவத்தை வாங்கி ஒரே விழுக்கிலே விழுங்கிவிட்ட வீரப்பிரமேந்திரர், ஐயா, தாகம் தீரவில்லை, இன்னும் ஏதாவது உங்கள் வீட்டிலே கொதித்துக் கொண்டிருந்தால் அதையும் கொடுங்கள், குடிக்கிறேன் என்று கேட்டார். இதை கேட்ட மாத்திரத்திலே தங்கமும் பறிபோய் ஒரு பெரிய மகானுடைய சாபத்திற்கு நாம் ஆளாக வேண்டியாகிவிட்டதே என்று அதிர்ந்து போன அந்த பொற்கொல்லர் வீரப்பிரமேந்திரனுடைய காலிலே விழுந்து வணங்கி, ஐயா, ஏதோ வேலை நிமித்தமாக எனக்கு இருந்த அயதி காரணமாக உங்களிடத்திலே மரியாதை குறைவாக நடந்து கொண்டு விட்டேன், என்னுடைய தவறை மன்னியுங்கள் என்று நெடுஞ்சாங்கடியாக சாஷ்டாங்கமாக விழுந்து வீரப்பிரமேந்திரரை வணங்கினார். கருணையே வடிவான வீரப்பிரமேந்திரர் அந்த பொற்கொல்லருடைய அந்த செய்கையை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மன்னித்து அவர் தலையிலே ஆதூரமாக வருடியும் கொடுத்தார். அது மட்டுமல்லாது, ஐயா, தாங்கள் என்னுடைய பாவத்தை போக்கும் விதமாக என்னுடைய இல்லத்திலே சில நாட்கள் தங்கியிருந்து நான் கொடுக்கக்கூடிய விருந்து உபச்சாரத்தை ஏற்க வேண்டும் என்று பணிவாக வேண்டினார் பொற்கொல்லர். பொற்கொல்லருடைய அறியாமையின் காரணமாக அவர் செய்த தவறை மன்னித்துவிட்ட வீரபிரமேந்திர சுவாமிகள் அவருடைய வேண்டுகோளின்படி அவர் வீட்டிலேயே சில நாள் தங்கியிருந்தார். அன்பே சிவம் என்பதை அங்கே இருந்த பொற்கொல்லருக்கு தெரியப்படுத்தி முழுவதுமாக அவருக்கு ஞானோபதேசங்களை எல்லாம் செய்து அவரை சரியான பாதைக்கு திருப்பி ஆசி வழங்கி அதன் பிறகு அங்கிருந்து அகன்றும் சென்றார். இந்த பேரதிசய செய்தி, இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்துவிட்ட ஒரு மகா பெரிய ஞானி ஒருவர் வந்திருந்து பொற்கொள்ளர் வீட்டிலே தங்கியிருந்த விடயம் அந்த பகுதி முழுவதும் பரவிவிட்டது. திருமெட்லா என்று அழைக்கப்பட்ட அந்த நகரம் முழுவதும் காட்டுத்தீயாக வீரப்பிரமேந்திரனுடைய வீரதீர பிரதாபங்களை பற்றியெல்லாம் பேசப்பட்டது. எண்ணற்றவர்கள் ஓடோடி வந்து ஞானியாக இருந்த சுவாமியை வணங்கி அவரிடத்திலே ஆசி பெற்றார்கள். வந்திருந்த அனைவருக்கும் தன்னுடைய காலஞான தத்துவத்தை பற்றி எடுத்துச் சொல்லி, இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் தர்ம நெறி தவறாது வாழ வேண்டும் என்கிற பலவிதமான உபதேசங்களையும் செய்து முடித்த வீரப்பிரமேந்திர சுவாமிகள் அங்கிருந்து கிளம்பி வேறு பகுதிகளுக்கும் யாத்திரை சென்றார்.
வீரபிரம்மேந்திர சுவாமிகள் திருமெட்லா என்கிற நகரத்தை விட்டு நந்தியாலா என்ற நகரத்தை வந்து சேர்ந்தார்கள். நந்தியாலா என்கிற ஊர் மிகச் செல்வச் செழிப்பான ஒரு பெரிய நகரம். அந்த இடத்திலே எண்ணற்ற பொற்கொள்ளர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அது மட்டுமல்லாது அங்கிருந்த பொற்கொள்ளர்கள் நல்ல வேலை வாய்ப்பு இருந்த காரணத்தால் செல்வந்தர்களாகவும் இருந்தார்கள். அது மட்டுமல்லாது தாங்கள் மிகவும் அறிவாளிகள் என்றும் தங்களை மிஞ்சியவர்கள் இந்த உலகிலே இல்லை என்பதாகவும் செருக்கோடும் இருந்தார்கள், இருமாப்போடும் இருந்தார்கள். இதை பற்றி நன்கு அறிந்திருந்த ஞான திருஷ்டியிலே அறிந்திருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அங்கிருந்த பொற்கொள்ளர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். சுவாமிகள் தன்னுடைய சீடர்களோடு பெரிய பசியோடு இருந்தார்கள். அந்த ஊரிலே மிகவும் செருக்கோடு இருந்த செல்வந்தராக இருந்த ஒருவரை எப்படியாவது வழிப்படுத்திவிட வேண்டும் என்று வீரபிரம்மேந்திர சுவாமிகள் மனதிலே எண்ணம் கொண்டார்கள். அந்த செல்வந்தராக இருந்த பொற்கொள்ளர் வீட்டின் வாசலிலே சென்று பவதி பிக்ஷாம் தேகி என்றார்கள். அப்போது அந்த வீட்டிலே ஒரு சிலர் அமர்ந்திருந்து வீண் பேச்சு பேசி பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தார்கள். அதில் இருந்த பெரிய தனவந்தரிலே ஒருவன், ஏனையா, உலக்கை போல உடலை வளர்த்திருக்கிறாயே, பிச்சை கேட்டு நிற்கிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லையா? ஏன் இங்கே வந்து தொல்லை கொடுக்கிறாய் என்று கேட்டார். சுவாமிகளோ பணிவோடு, ஐயா, நாங்கள் தேச சஞ்சாரம் செய்து வருகிறோம். எங்கெங்கு உணவு அளிக்கப்படுகிறதோ அங்கங்கு பசியாறி வருகிறோம். எனவேதான் தங்களிடம் யாசித்தோம். பெரியவர்களாகிய எங்களுக்கு இல்லை என்று சொன்னால் பரவாயில்லை. சிறிய வயதுடைய இந்த சித்தையா என்ற இந்த சின்ன பையனுக்காவது கொஞ்சம் உணவு கொடுங்கள். நீங்கள் எவ்வளவு தந்தாலும் அவன் உண்பான். ஆகவே இந்த சிறுவனின் பசியாவது ஆற்றுங்கள் என்று கேட்டார். அதற்கு கர்வம் கொண்டிருந்த அந்த பொற்கொள்ளர்கள், ஓஹோ அப்படியா, எவ்வளவு கொடுத்தாலும் இவன் உண்டு விடுவானோ? அப்படியானால் ஒரு மூட்டை அரிசியை சாதமாக வடித்து போடுகிறேன், எங்கே இந்த சிறுவனை தின்னச் சொல்லுங்கள் பார்ப்போம் என்று அகந்தையாகச் சொன்னார். அப்படியல்ல, நீங்கள் ஒரு மூட்டை அல்ல பத்து மூட்டை அரிசியை வடித்து கொடுத்தாலும் நாங்கள் ஒன்பது பேர் சாப்பிடுவோம், அது எங்களுக்கு திருப்தி தான் என்று சுவாமிகள் சொன்னார். என்ன, ஒரு மூட்டை உணவை ஒன்பது பேர் உண்பீர்களா என்று அதிர்ந்து போய் கேட்டார்கள். என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக ஒரு மூட்டை அரிசியும் சாதமாக வடிக்கப்பட்டு உணவாக மாற்றப்பட்டது. அப்போது இலக்காக அங்கே இருந்தவர்கள் பேசினார்கள். ஒரு மூட்டையை எப்படி தின்கிறீர்கள் என்று பார்ப்போம் என்றும் சவால் விட்டார்கள். நான்கு பேருக்கு அது போதுமானது என்று இலக்காகவே சுவாமிகள் பதிலளித்தார். ஏய் கிழவா, நான் எட்டு மூட்டை வடித்துக் கொட்டுகிறேன், நீங்கள் எத்தனை பேர் அதை தின்பீர்கள் என்றான். எங்களில் இருவருக்கு அது போதுமானது என்றார் சுவாமிகள். அப்போது திண்ணையிலிருந்து குதித்தெழுந்த ஒருவன், நான் பத்து மூட்டை வடித்து வைக்கிறேன், உங்களில் எத்தனை பேர் உண்பீர்கள் என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள் அலட்சியமாக, பத்து மூட்டைகளா? அது இந்த சித்தையா என்கிற இந்த சிறுவன் ஒருவனுக்கே போதுமானது என்று பதில் சொன்னார். இது கேட்டவர்களுக்கு சிறிது பயமாகவும் இருந்தது. இருந்தாலும் தங்களுடைய கர்வத்தை விட்டுவிடாமல், ஏய் கிழவா, பத்து மூட்டை வடிப்போம், நீ சொன்னபடி இந்த சிறுவன் மட்டும் பத்து மூட்டை உணவை தின்னவில்லை என்றால் உன்னை நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா என்று மிரட்டினார்கள். எல்லாவற்றுக்கும் சம்மதம் என்று சொல்லி புன்முறுவல் பூத்தார் வீரபிரம்மேந்திர சுவாமிகள்.
அவர்கள் சொன்னபடியாக பத்து மூட்டை அரிசியும் சாதமாக வடித்து அம்பாரமாக குவித்து வைக்கப்பட்டது. மலை போல குவித்து வைக்கப்பட்ட அந்த சாதத்தை பார்த்த ஊர் மக்கள் அரண்டு போனார்கள். என்ன நடக்கப் போகிறதோ இதை பார்க்க வேண்டும் என்பதற்காக பெரிய கூட்டமும் அங்கே கூடிவிட்டது. அதன் பிறகு சுவாமிகள் சித்தையாவை தன்னுடைய அருட்கண்களால் நோக்கி தன்னுடைய ஆசியை வழங்கி, சித்தையா, நடக்கட்டும், உன் பசியை ஆற்றிக்கொள் என்று சொன்னார். அதுவரையிலும் மிகவும் அமைதியாக நின்றிருந்த சித்தையாவின் வயிற்றிலே எங்கிருந்துதான் இப்படிப்பட்ட அகோர பசி வந்ததோ தெரியவில்லை. அற்புத சக்தியும் தோன்ற சித்தையா அதிவிரைவாகச் சென்று சில வினாடிகளுக்குள்ளாக அங்கே மலை போல குவிக்கப்பட்டிருந்த உணவு முழுவதையும் உண்டு தீர்த்து விட்டான். அங்கிருந்த உணவுகளை எல்லாம் உண்டு கொண்டிருந்த சித்தையாவை பார்க்கும்போது ஏதோ விசித்திரமான ஒரு அரக்கன் வந்திருப்பதாகவே அந்த ஊர் மக்கள் கருதினார்கள். பத்து மூட்டை அரிசியின் சமைக்கப்பட்ட உணவையும் உண்டு முடித்தான பிறகு சித்தையா, பசி பசி, இன்னும் கொஞ்சம் கொண்டு வாருங்கள் என்று கத்த ஆரம்பித்தார். இதை கேட்டு அங்கிருந்த பொற்கொள்ளர்கள் அதிர்ச்சியிலே அரண்டு போனார்கள். இந்த சிறுவனுக்கு நாம் எத்தனை மூட்டை அன்னம் வடித்தாலும் போதாது போல இருக்கிறதே, இவர்கள் உண்மையிலேயே சாமானியமான மனிதர்கள் அல்ல, ஏதோ தெய்வசக்தி கொண்டவர்கள் போல இருக்கிறதே என்று பயந்து போய் சுவாமியின் திருவடிகளிலே விழுந்து வணங்கி, சுவாமி, இந்த தண்டனையை எங்களால் தாங்க முடியாது, தங்களுடைய சீடனுடைய பெரும்பசியை போக்கி எங்களை காப்பாற்றுங்கள், இல்லை என்றால் எங்கள் எல்லோரையும் தின்று விடுவான் போல இருக்கிறது என்று பயந்து போய் கத்தி கதறினார்கள். சுவாமிகள் புன்னகை பூத்தபடியாக தன்னுடைய பையிலே இருந்த விபூதியை சிறிதளவு எடுத்து சித்தையா மீது தெளித்து அவனை அமைதிப்படுத்தினார். அதன் பிறகு சித்தையா அமைதியாக பசி தீர்ந்தவனாக அமர்ந்திருந்தான். சுவாமிகள் நிகழ்த்திய இந்த அதிசயத்தை பார்த்து அரண்டு போன அங்கிருந்த பொற்கொள்ளர்கள் தங்களுடைய அறியாமையை மன்னிக்க வேண்டி வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய திருவடிகளில் விழுந்து வணங்கி தங்களுக்கு ஞானோபதேசம் செய்யும்படியாக கேட்டார்கள். இப்படியாக அந்த ஊரிலே இருந்த நந்தியாலயாவிலே இருந்த அங்கிருந்த பொற்கொள்ளர்களை எல்லாம் அவர்களுடைய அகங்காரத்தை எல்லாம் சுவாமிகள் அடக்கினார்கள். அதன் பிறகு சுவாமி அங்கிருந்த கற்றவர் ஒருவரை அருகே அழைத்தார். நீ அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடை யாருடையது என்று கேட்டார். அதற்கவர், சுவாமி, இது என்னுடையதுதான் என்றார். அப்படியென்றால் ஆடை வேறு நீ வேறு என்பதுதானே என்றார் சுவாமி. உண்மைதான் சுவாமி, நான் வேறு, இந்த ஆடை வேறுதான். இந்த சரீரம் யாருடையது என்று கேட்டார். இதுவும் என்னுடையதான் சுவாமி என்றார். உன்னுடையது என்றால் நீ வேறு, உன் சரீரம் வேறு என்பதை ஒப்புக்கொள்கிறாயா என்று சுவாமிகள் கேட்டார். ஆமாம் சுவாமி, ஒப்புக்கொள்கிறேன் என்று அந்த பொற்கொள்ளர் பதில் சொன்னார். உனது கண், காது, மூக்கு, வாய் இவைகளும் உன்னுடையதானா என்று கேட்டார். ஆம் சுவாமிகளே, என்னுடையதான் என்று சொன்னார். உன்னுடையதான் என்பதை எவ்வாறு அறிந்து கூறுகிறோம்? என் அறிவால் அறிந்து கொள்ளுகிறேன் சுவாமி என்று சொன்னான். உன் அறிவின் கூர்மையும் மந்தமும் எவ்வாறு அறிகிறாய்? நான் கற்ற காரணத்தால் தெளிந்திருக்கிறேன். கற்றதன் பயனாக எல்லாவற்றையும் அறிகிறாய் என்பது எவ்வாறு என்று கேட்டார். என்னுள் நிறைந்த ஒரு சக்தி என்பது மட்டும் புரிகிறது சுவாமிகளே என்றான். மகனே, அதுவே ஆன்மா, அதுவே பரமாத்மாவின் காட்சி. அறிவிற்கு அருவாய், அணுவிற்கு அணுவாய், அகண்டமாய் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமாக இருந்து அது செயல்படுகிறது. அகண்டம் என்று கருதினால் அகண்டம், அணு என்று கருதினால் அணு.
இந்த நிலையிலேயே ஜீவன் என்பது நம்முடைய சரீரத்திற்குள்ளே இருக்கிறது. இந்த ஜீவன் என்பதுதான் உண்மையான நீ என்பதை புரிந்து கொள் என்று இதோபதேசம் செய்தார். இதை கேட்ட அங்கிருந்த பொற்கொள்ளர்கள் எல்லாம் தங்களுடைய தவறுகளை நீங்கியவர்களாக ஞானியாக இருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய உபதேசங்களை எல்லாம் கேட்டு மனத்தெளிவு கொண்டார்கள். அதன் பிறகு எல்லா விதமான உபதேசங்களையும் அந்த ஊராருக்கு செய்து முடித்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நந்தியாலாயிலிருந்த அங்கிருந்த பொற்கொள்ளர்களை எல்லாம் உண்மை நேர்மை கொண்டவர்களாக மாற்றி அமைத்து அவர்களுடைய அகங்காரத்தை தெரிய வைத்தவராக அவர்களிடமிருந்து விடைபெற்றபடியாக அங்கிருந்து தொடர்ந்து தன்னுடைய பயணத்தை நடத்தினார்கள். வீரபிரம்மேந்திரின் பயணம் நாளையும் தொடரும்.